அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையானின் திருப்பாதங்களை பணிந்து உண்ணாமலை அம்பிகையின் திருப்பாதம் பணிந்து உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இனி வரும் பதிவுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். வருட பலன்கள் என்பது பார்த்து விட்டோம்னா, பொதுவாக குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுக்கள் ஆகிய வருட கோள்களை வைத்து வருட ஒரு வருடத்தின் பலன்கள் நிர்ணயிக்கப்படும். அவ்விதத்தில் இந்த வருடத்தில் குரு பகவானும் ராகு கேதுவாகிய நிழல் கிரகங்களும் கர்மாவின் தொழில்காரகன் கர்மாகாரகன் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய சனி பகவானின் நிலையை கொண்டு இந்த வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில் இந்த பதிவில் முதல் ராசியாகிய மேச ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இவ்வாண்டு குரு பகவான் தனது நான்காம் இடமான கடக ராசியில் இடம்பெயர்ந்து வரப்போகிறார். அதுபோலவே ராகு பகவானும் கேது பகவானும், ராகு பதினோராம் இடத்தில் கும்ப ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கேது மீன கேது பகவான் சிம்ம ராசியில், அதாவது நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சிம்மத்தில் பெயர்ந்து கொண்டிருக்கிறார். நிழல் கிரகங்கள் பதினொன்று மற்றும் ஐந்தாம் பாவகத்தில் பயணம் செய்து கொண்டுள்ளன. அதே போல சனி பகவான் நம்ம ராசிக்கு, அதாவது மேச ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் மீனம் அப்படிங்கிற வீட்டில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு வீடு கட்டுவதற்காக நாலாம் இடம் அப்படின்னா பொதுவாக தாய் வீடு, வண்டி, வாகனம், சுகம், தொழில், கல்வி இது சார்ந்த ப லாபங்களை கொடுப்பார். அந்த குரு பகவான் கடக ராசியில் அமர்ந்து எங்கே பார்க்குறார்? நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தை, அதாவது விருட்சத்தை பார்க்கிறார் தனது ஐந்தாம் பார்வையாக. அதனால் மேச ராசி அன்பர்களுக்கு திருமணம் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது மாங்கல்யஸ்தானம். அதனால் மாங்கல்யம் தனது வீட்டில் என்னாகும், கல்யாணங்கள் கூடும். அதுபோலவே பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரய பாவத்தையும் பார்க்கிறார். ஆக திருமணங்கள் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதுபோல் சிறு மருத்துவ செலவுகளும் வரக்கூடிய நிலையில் தான் இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டால் அங்கே சனி பகவான் போகிறார். அப்போ சனியும் குருவும் இணைந்தால் பிரமகத்தி. ஆக பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ளதால் மருத்துவ செலவுகள், இடமாற்றங்கள், தொழிலில் ஒரு இடமாற்றம், இது மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல் ராகு பகவான் என்ன பண்ணுறார், நம்ம ராசியில் பதினோராம் இடத்துல உட்காந்துக்கிறார். கும்ப ராசியில் அமர்ந்துள்ளார். அங்கே அமர்ந்து தனது பதினோராம் பார்வையாக நம்ம ராசியவே பார்க்கிறார்.
அதற்கடுத்தது தனது மூணாம் பார்வையாக ராசியின் பத்தாம் இடமாகிய தனுசு ராசியை பார்க்கிறார். அடுத்து தன் ஏழாம் பார்வையாக சிம்ம வீட்டை பார்க்கிறார். சிம்ம வீடு நமக்கு ஐந்தாம் பாவகம். ராகு நம்ம பாவகத்தை, அதாவது ராசியை பார்க்கறதுனால ராகுவுடன் சந்திரன் இணைந்தால் கண்டரஜு என்று சொல்வார்கள். ஆக மேச ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மிகுந்த கவனத்துடன் இந்த ஆண்டு செல்லணும். காரணம் என்னென்னா, ராகுவுடன் சந்திரன் இணைந்து என்ன, ராகு தனது பதினோராம் பார்வையாக மேச ராசியை பார்க்குறார். அதனால் விரய பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுனால என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா இந்த ராசிக்கு பாதகாதிபதியாகவா அந்த பாதகாதிபதி அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்து நம்ம ராசியை பார்க்குறார். அதனால் விரயங்கள், அதனால் வீடு கட்டி விரயங்கள் ஏற்படுத்திக்கலாம், வாகனத்தின் மூலியமாக விரயங்கள், நம்ம வரக்கூடிய இன்னல்களை சுப செலவுகளாக செய்து நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, விரயங்களை தவிர்த்துக்கலாம் முடிந்த வரைக்கும். சுய ஜாதகத்தில் இதை தவிர்த்து இந்த சுய ஜாதகத்தில் நமக்கு எப்படி இருக்குதோ அதன்படி தான் நூற்றுக்கு எண்பது சதவீதம் சுய ஜாதகம் தான் இயங்கும். ஒரு ஜாதகத்தில் கோச்சார கிரகங்களும் இணைந்துதான், ஜனன ஜாதகமும் கோச்சார ஜாதகமும் இணைந்தால் தான் ஜாதகம், சரிங்களா? ஆக இந்த வகையில் ராகு பகவான் என்ன பண்ண போகிறார், பத்தாம் பார்வையாக, சாரி இப்போ நம்ம வீட்டை என்ன பண்ணுறார், பத்தாம் இடத்தையே பார்க்குறார். அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அங்கே சனியோட இடத்தையும் பார்க்கறதுனால பத்தில் ஒரு பாவி அமர்ந்தால் சிறப்பு. அப்போ பத்தாம் பாவகத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணங்கள் கைகூடும். பத்தாம் வீடு மாமியார் வீடு, தொழில், இதெல்லாம் குறிக்கக்கூடிய பாவங்கள். ஆக திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமணங்கள் கைகூடும். வீடு கட்டக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது உண்டு, வாகன யோகங்கள் அப்படிங்கிறது உண்டு, உயர்கல்வியால் லாபம் அப்படிங்கிறது இருக்குது. ஆக இவர்கள் அனைவரும் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வதன் மூலமாக இடம், வீடு, வண்டி, வாகனங்களால் நல்லதொரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். அத்துடன் காளி வழிபாடு, பத்திரகாளி அம்பிகையை வழிபாடு செய்வதால் ராகுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்வதன் மூலமாக தனது ஐந்தாம் பாவகத்தில் உள்ள குறைபாடுகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். விரய பாவகத்தில் ப பயணம் செய்து கொண்டிருக்கிற சனி பகவானுக்கு நீங்கள் அதாவது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனைவே நீங்கள் வழிபாடு செய்யலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது மீன வீடு, குருவோட வீடு, சரிங்களா? அதனால் திருச்செந்தூரில் அது க மோட்ச ராசி. அப்போ கடல் நீர். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் தவிடுபொடியாகிவிடும். ஆகவே அன்பர்களே, மேசராசி அன்பர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு சுப பலன்களை, அந்த சுப பலன்களை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி இவ்வாண்டு எல்லா வகையிலும் வெற்றி பெற அண்ணாமலையார் அருள் புரிவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.